Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி 65 தான் போட போகிறோம். அதுவும் வெறும் legpice மட்டும் போட்டு இன்றைக்கி நம்ம வந்து 65 செய்ய போகிறோம். இப்போ நம்ம legpice வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கும் போது இந்த மாதிரி வந்து கீரல் போட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற மசாலாலாம் இதில் வந்து சேரும். இப்போ நம்ம எல்லா லெக் பீஸையும் வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிக்கனில் வந்து மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லாவே அலசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் தண்ணி இல்லாமல் சிக்கனை மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் சிக்கனை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். மங்களகரமாக மஞ்சளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து நான் சிக்கன் மசாலா 2 பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட சிக்கன் 65 மசாலா எந்த மசாலா வேணாலும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து இதில் வந்து மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து நம்ம 3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குவோம். அடுத்து நம்ம இதில் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து நிறையா இருக்கனால நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து நான் வந்து 2 முட்டை வந்து இதில் சேர்த்துருக்கேன். அடுத்து தயிர் வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குவோம். நம்ம லெமன் சேர்க்கலை, தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து அதிகமாக சேர்த்தா தான் நல்லா சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும். அடுத்து இதுக்கு வந்து கலருக்கு வந்து கொஞ்சம் கேசரி பவுடர் வந்து நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம சிக்கன் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வந்து இதில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாம் எல்லா சிக்கனையும். இப்போ நல்லாவே எல்லா மசாலாவும் ஒன்று செய்கிற மாதிரி நம்ம வந்து பரட்டி வச்சாச்சு. இது வந்து சிக்கனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நேரம் வந்து சிக்கன் வந்து ஊறுதோ அந்தளவுக்கு வந்து சிக்கன் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இதை நம்ம ஃபஸ்ட்டே வந்து பரட்டி வச்சிட்டோம்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்ற டயத்தில் வந்து இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இதை வந்து நல்லா பரட்டி வச்சு ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம 3 மணி நேரம் கழித்து இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ நம்ம சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா அதில் வந்து நல்லா எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு சிக்கன் எல்லாமே வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா வந்து மொறு மொறுன்னு வர வரையும் கொஞ்சம் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஹையில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் சிக்கன் வந்து போடணும். அப்போ தான் வந்து பிடிக்காம, கொஞ்சம் கூட பிடிக்காம வந்துருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் சூடாகாமல் நம்ம வந்து சிக்கனை வந்து போட்டோம்னா பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ஓவராகவும் நம்ம வந்து மசாலாவும் சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி சேர்த்தாலும் வந்து நமக்கு வந்து எடுக்கவே வராது. ரொம்ப வந்து எண்ணெயோட பிடிச்சிக்கும். இப்போ நல்லாவே எல்லாமே மொறு மொறுன்னு நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம வந்து போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. பசங்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எப்படா வறுத்து கொண்டு வருவேன்னு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்துகிட்டு போய் நான் பசங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.